ஹாய் நண்பர்களே, வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்கிற ரேட்டுக்கு தென்னை மரத்தை நம்ம வச்சு வளர்த்தோம்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்தை வேரோடு அழிக்கக்கூடிய காண்டாமிருகம் வண்டு பார்த்திங்கன்னா படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி இந்த காண்டாமிருக வண்டை அழிக்கிறது ஒன்று ஒன்றும் பெரிய சவாலாகவே இருக்குது. தென்னை விவசாயிகளுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த காண்டாமிருக வண்டு செய்யும் வேலைகளும் அந்த சேட்டைகளும். பாருங்கள், இந்த தென்னை மரத்தை வந்து பார்த்திங்கன்னா செவலனி மரம் தோட்டத்தில் வச்சு 2 வருடங்கள் தான் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா காண்டாமிருக வண்டு வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா குருத்தை சாப்பிட போயிருக்கு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இந்த ஒவ்வொரு குருத்தில் இருக்க மட்டையை வந்து விலக்கி பார்த்தீங்கன்னா இந்த வண்டு வந்து பார்த்திங்கன்னா சாணியை எச்ச விட்டுருக்கும். நம்ம அந்த ஓட்டைக்குள்ளே ஒரு கத்தியோ ஒரு கம்பியோ விட்டு குத்துனோம்னா அந்த வண்டு வெளியே வந்துடும். பாருங்கள், அந்த வண்டு மட்டும் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா குருத்தை ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டு மரத்தை ஃபுல்லாகவே டேமேஜ் ஆக்கிரும். நம்ம வளர்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி வண்டுகள் இருந்ததுன்னா உடனே பிடிச்சி கொன்று தூர போட்டுருங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஓட்டையில் நம்ம மண் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வச்சு உள்ளே வச்சு அமுக்கி விட்டுட்டோம்னா அந்த மரங்களை வந்து செழிப்பாயிரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.